ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்பயுமே இந்த டைமில் வீடியோ நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, ஒரு கார்டு எடுத்து வச்சுருப்பாங்கன்னு சொன்னோம். ப்ளஸ் எவிக்ஷன் ப்ராசஸ்க்கு அந்த ஒரு கார்டு யாரை வந்து ஃபஸ்ட் சேவ் பண்ணுவோம் அப்படின்றது தான் இந்த டிஸ்கஷன். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழ் முடிய போதுங்க. இந்த சனி ஞாயிறு தூக்கிடுச்சு அப்படின்னா அடுத்து ஒரு 2 வாரம் தான் விறு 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 விறுன்னு ஓடிடும். இந்த ஒரு வாரம் ஓடிடுச்சுன்னா அடுத்து ஃபினாலே வாரம் தான், அவ்வளோதான். ஸோ எல்லாரும் வந்து கட்டத்தை அடைந்து விட்டார்கள், இறுதி கட்டத்தை அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். சரியா? ஸோ இதில் யார் வந்து இன்றைக்கி எலிமினேட் ஆக போகிறா அப்படின்ற அந்த ஒரு கார்டு எடுத்து வச்சது மஞ்சரி. ஸோ காலையில் எடுத்து வச்சிட்டாங்களாம் ஒரு கார்டு மஞ்சரின்ட்டு. ஸோ சிங்கிள் எவிக்ஷனா டபுள் எவிக்ஷனா இன்னும் அந்த கன்சிடரேஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ மேபி இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் பண்ணாங்கன்னா அடுத்த வாரம் எப்படி போக முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அப்படி கிடையாது. போன சீசனில் இந்த வாரம் 2, அடுத்த வாரம் 1, 6 பேர் இருந்தாங்க, 1 மிட் வீக். இந்த வாரம் வந்து இந்த வாரம் 1 கூட இருக்கலாம், அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆக இருக்கலாம். ஸோ 3000 எப்படியும். ஸோ டாப் 6 தான் இருக்க போகிறாங்க. மிட் வீக் எவிக்ஷன் 1, 5 பேர் டாப் 5, இவ்வளோ தான் வந்து இருக்க போகுது. ரொம்ப சினாரியோ காம்ப்ளெக்ஸாக அவங்க மாற்றி அதை வந்து ரொம்ப நம்மளை ஃபாலோ பண்ண வச்சு அந்த மாதிரிலாம் வந்து போட்டு குமைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது ஜென்ரலாக. ஸோ உங்களுக்கு இது எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அந்த வரிசையில் 2 1 2 1 தான் எவிக்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. முதல் 2 ஒதுக்குறாங்க, அடுத்து 1. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். இப்போது நம்ம சாச்சனா அண்டு ஆனந்தி தூக்குனாங்களா, அடுத்து சிவகுமார், அடுத்து 2, அடுத்து 2 தூக்கும்போது அடுத்து நம்ம ரஞ்சித்து, அடுத்து 2, அப்படி தான் தூக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ போன வாரம் வந்து 2 தான் தூக்குனாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். விஷால், ஜெஃப்ரி அண்டு அன்ஷிதா. ஸோ போன வாரம் 2ங்கிறப்ப இந்த வாரம் ஒன்றா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வட்டம் பேட்டர்ன் வந்து அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. பேட்டர்ன் இப்படி இப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால ஒன்று கூட வாய்ப்பு இருக்குது. சரியா? ஸோ மஞ்சரி தான் ஒன்று தான் எவிக்ட் ஆவாங்க. மேபி நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கப் சாங் வந்து சாட்டர்டே போட்டிருப்பாங்க. அதை வச்சு நம்ம டீகோட் பண்ணி நம்ம 11 மணிக்கு இல்லை 11:30 மணிக்குள்ளே ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக அதை நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு Manjari strong chance to be eliminated. அடுத்து அரங்கம் யாருக்கு அதிர்ந்தது, யாரை சேவ் பண்ணாங்க ஃபஸ்ட்டு? என்னப்பா அது 13,000 ஆச்சு, இன்னும் சேவ் பண்ணாமல் விஜய் சேதுபதி இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கார். இது வரைக்குமே அவர் பண்ணல. இது வரைக்கும் 2-3 இடம் தான் பண்ணியிருப்பார். அருணை பண்ணியிருக்காரு, அப்புறம் வந்து மஞ்சரி ஒரு வட்டம் பண்ணார், அவ்வளோதான். மற்றபடி முத்துக்குமரன் இது யாருமே பண்ணல. ஸோ இந்த வட்டம் தீபக் அவர்கள் இருக்கார் ஃபர்ஸ்ட் பிளேஸில். அவரை பண்ணார்னா கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். பட் எல்லாரும் உள்ள ஸ்பாட்டு தாங்க. முத்துக்குமரன் சௌந்தர்யா இல்லை யாருக்காவது ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத அவங்க கணிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் தீபக் அவர்களை பண்ணால் செமையாக இருக்கும். இல்லை ஜாக்லின் 4வது இடத்துல இருக்காங்க அஃபீஷியலில். ஸோ அவங்கள மேபி பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா கேமோட டைமென்ஷன் இனிமேல் உள்ளே இருக்கிறவங்க கொஞ்சம் பீதியில் இருக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த 2 பேர் தான். இல்லை சிலபஸ்லேயே இல்லாமல் ரயான் ராணா யாரையாவது சேவ் பண்ணி விட்ருவோமா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது முத்துக்குமரனோ இல்லை சௌந்தர்யாவோ இல்லை ஜாக்லின் எல்லாத்துக்கும் வந்து மைண்ட் ப்ரெஷர் ஆயிரும். ராணோ இல்லை ரயானை தூக்குனா, அதாவது ஃபஸ்ட் சேவ் பண்ணா. ஸோ எந்த பேட்டர்னில் அவங்க பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இதுதான் அஃபிஷியல் நமக்கு வந்து கவுண்ட்டு. தீபக்கு அப்புறம் வந்து ராணவ், ரயான், ஜாக்குலின். ஸோ இந்த 4 பேரில் யாருனாலும் சரி ஃபஸ்ட் சேவ் பண்ணால் செம்மையாக கல்லை கட்டும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். அடுத்து யார் யாருக்கு என்னென்ன ஓட்டிங்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தீபக் வந்து 1,16,000 ஓட்டு, ரயானுக்கு வந்து 1,13,000 ஓட்டு, ஓகேவா. ராணவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,01,000 ஓட்டு, அருணுக்கு வந்து 95,000 ஓட்டு, விஷாலுக்கு வந்து 94,000 ஓட்டு, பவித்ராவுக்கு 93,000 ஓட்டு, ஜாக்லினுக்கு 92, மஞ்சரிக்கு வந்து 83. ஸோ ரொம்ப ரொம்ப குறைஞ்சது மஞ்சரி தான். ஸோ கண்டிப்பாக மஞ்சரியை தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரிங்களா. சரி, அருண் விஷாலும் ரொம்ப அதரபாலத்தில் இருந்தாங்களே, எப்படி வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டாஸ்க் தான். ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்டு கண்ணு கலங்கிச்சுல, அது ஒன்று. அருணுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு கீழே விழுந்து ஒரு டாஸ்க் ஆடினார்ல, அந்த ஒரு விஷயம். இதெல்லாம் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ பாவமாக இருக்கே அருண், ஐயோ பாவமாக இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சிம்பத்தி ஓட்ஸ்னு ஒன்று இருக்குங்க. அதுக்கும் வந்து மக்கள் வந்து விழுறாங்க. ஸோ அந்த மாதிரி பேட்டர்னில் தான் வந்து இவங்களுக்கு வந்து ஓட்டு விழுது அப்படிங்கிறது தான். அதனால தான் அன்அஃபிஷியல் ஜாக்லின் இல்லை, ஜாக்லின் எல்லாம் அஃபிஷியல் போட்டுறதுனால இங்கே ரிஃப்ளெக்ட் ஆக மாட்டேதுன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ ஜாக்குலின் கண்டிப்பாக இந்த வாரம் எலிமினேட் ஆக மாட்டாங்கிற மாதிரி தான் feel. Maybe it's there be a double eviction, but I am predicting for single eviction. இந்த ஃபார்மெட்டில் இந்த கேம் அப்படி தான் நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்றதுனால நான் ஒரு எவிக்ஷன் வந்து ரூட் பண்ணுறேன், ஓகேவா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒரு எவிக்ஷனா ரெண்டு எவிக்ஷனா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்குலின் ஃபஸ்ட்டு சேவ்டு, இல்லை ரயான், ராணவ், இல்லை தீபக், இந்த 4 பேரில் யாராவது பண்ணால் செம்மையாக இருக்கும், கலை கட்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். Good bye guys, thank you.